மேடம் வணக்கம் சார். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, திருவாதவூர் டு மேலூர் போகிற பாதையில் கொட்டக்குடி, அதாவது மேலூர்ல இருந்து பனங்காடி பஸ்ஸு ரூட்டு. அந்த பஸ்ஸு ரூட்டில் அந்த பாதைக்கு பஸ்ஸு போகிற பாதைக்கு மேலேயே தான், பஸ்ஸு போகிற பாதைக்கு மேலேயே 25 ஏக்கரு, 25 ஏக்கரு மொத்தமாக இருக்குது. இதை வந்து ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து கொடுக்குறோம். இந்த ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து கொடுக்கும்போது 30 அடி பாதை, 30 அடி பாதை வச்சு ஒவ்வொரு ஏக்கராக பிரித்து கொடுக்குறோம். இது பூராமே கொடுக்குற இடம்தான். இது பூராமே கொடுக்குற இடம்தான். அப்படியே ரோட்டு மேலேயே வரும். இந்த ரோடு இருக்கும், அந்த பஸ்ஸு போகிற ரோட்டு மேலேயே வரும். 30 அடி பாதை போட்டு ஒவ்வொரு ஏக்கராக பிரிச்சிருக்குது. 25 ஏக்கரு. இதில் வந்து 5 ஏக்கரு ஏற்கனவே பிளாட்டு போடுறவங்க வாங்கி அப்ரூவலுக்கு கொடுத்துருக்காங்க. செண்டு 95,000 போட்டு விற்றுக்கிட்டு இருக்க, விற்கிறதுக்கு ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் விற்கலை, ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நீங்கள் ஒரு ஏக்கர் வாங்கி வச்சிங்கன்னா நாளைக்கு நல்லா டெவலப் ஆக வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சைட்டு பார்க்கணும்னு சொன்னால் நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் உங்களுக்கு வந்து சைட்டை காமிக்கிறோம். ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம் தான். விவசாயம் பண்ணணும்னாலும் பண்ணிக்கலாம். நல்லா செம்மண் பூமி, நல்லா தண்ணி வசதி உள்ள இடம்தான். சுற்றி தென்னை மரத்தோப்பு தான் இருக்குது. அக்ரிகல்ச்சர் பண்ணணும்னு நினச்சாலும் இது பூராமே அந்த மாம இது வரைக்கும் பனை மரம் வரைக்கும் தான் இடம் ஃபுல்லாக. அங்கெல்லாம் கல் ஊண்டி இருக்குது பாருங்கள், சிவப்பு கல் போட்டு ஊண்டிருக்காங்க. பூராமே 30 அடி பாதை விட்டுருக்குது. 30 அடி பாதையில் ஏக்கர் கணக்காக பிரித்து கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஏக்கர் வந்து 25 லட்சம். பிடிச்சிருந்தால் நெகோஷியேட் லைட்டாக பண்ணிக்கிறலாம். என் சைட்டு பார்க்கணும்னு சொன்னாலும் நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்களே கூப்பிட்டுட்டு வந்து காமிப்போம். வரும்போது ஃபேமிலியாக வரப்பாங்க பாருங்கள். மற்றபடி மேற்கொண்டு விவரம் தெரியணும்னாலும் கீழ்கண்ட நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.